வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமா விறுவிறுப்பா போயிட்டு இருக்கா அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னது மறுபடியும் மல்லி அடிச்சு துரத்துறாங்களா? ஆமாங்க, மல்லிக்கு இப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஏன் வந்துச்சு, எதனால வந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பார்த்துட்டு வருவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, நம்ம அரவிந்தன் வந்துட்டு வேலையை விட்டு போயிட்டாரு. ஏன்னா விஜய்க்கு வந்துட்டு லைசன்ஸ் திரும்ப ரிட்டர்ன் ஆயிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் அரவிந்த் ஆல்ரெடி சொல்லி வச்சிருந்தார் இல்லையா, ஏற்கனவே வேற ஒருத்தர் மூலியமா ரெக்கமெண்டேஷன் ஒரு வேலை சொல்லி வச்சிருந்தாரு. அந்த வேலை அவர் கிடைச்சதுனால நான் இங்கேயே போகிறேன் சார், ஏன்னா அவரோட ரெக்கமெண்டேஷன் இப்போ நான் போகலன்னா அதனால் அவரு கெட்ட போயிடாடா, தப்பாயிடும், நான் அவர்கிட்ட வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காருங்க. விஜய், என்ன அரவிந்த், லைஃப்ல நான் அவங்க கூட டிராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், கர்ணன் கிருஷ்ணன் மாதிரி இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் நீ என்ன இப்படி பண்ணிட்டா அப்படி இப்படின்னு டைலாக் கூட. இதுக்கு நம்ம அரவிந்தா என்ன சார் பண்ணுறது, உங்களை மாதிரி அங்கே ஒரு சாரோட ரெக்கமெண்டேஷன் தான் இப்போ எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, இப்போ நான் போகல அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப தப்பாயிடும். அவங்க முன்னாடியே கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணி தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். இப்போ நான் வர்றதுல திடீர்னு சொன்னேன்னா வைங்களேன், அப்போ அந்த சாருக்கு கஷ்டம் இல்லையா, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, என்னவோ நீங்கள் சொல்கிறீங்க அரவிந்த், சரி ஓகே பார்த்து பத்திரமா இருங்க, ரொம்ப thanks Aravind சொல்ல, உங்களுக்கு தான் சார் நான் நன்றி சொல்லணும், ஏன்னா என்ன ஒரு டிரைவர் மாதிரி பார்க்காம ஃப்ரெண்டு மாதிரி பார்த்து எல்லாம் ஷேர் பண்ணிட்டு பத்திரமா இருந்தீங்க, அதனால தான் அப்படி இப்படின்னு பாசமலையெல்லாம் பொழிஞ்சு ஃபைனலாக ரெண்டு பேரும் ஒரு கட்டி பிடிச்சி அக்கை கொடுத்துட்டு கிளம்புறாங்க. இதுக்கப்புறம் தாங்க மற்ற இதெல்லாம் நடக்குது. விஜய் அப்படியே வீட்டுக்குள்ளே என்ட்ராய் போயிட்டு இருக்காருங்க. இதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரும் அடுத்த பிளான் என்ன பண்ணலாம், எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் அந்த நாடி ஜோசியர் யார் என்ன பார்க்கணுமே அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கப்ப தான் எதர்ச்சியாக அவன் அந்த வழியில போயிட்டு இருக்காங்க. அதுவும் இவங்க பேசுகிற அந்த டைமிங்ல எப்படி வந்திருக்கான் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் அவனை பார்த்த நம்மளோட ரஞ்சிதாவோ, ஓ அப்படியா, நீ வா வா, உனக்கு ஒரு வேலை இருக்குது, எங்கள் வீட்டில் குப்பெல்லாம் இருக்குன்னு சொல்ல, வரமா நான் நாளைக்கு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்ல, சரி ஓகே வந்துட்டு மறக்காம இந்த வீடு தான் சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அவனை தக்காளி வராண்டா. அடுத்த நாள் வந்து பேப்பர் எடுக்க வரான். நம்ம விஜயும் அங்கே வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் கிளம்புறப்ப தான் காசு காசு என்னடா காசா எதுக்குடா அப்படின்னு பார்க்குறீங்களா, பேப்பர் வாங்கிட்டு பேலன்ஸ் சில்லறையை வாங்கிட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது தான் பயபுல மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவனை காப்பாற்றணும் கர்த்தருன்ற மாதிரி ரொம்ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு அவன் ஆக்டர் முழிக்க இவங்களும் பார்த்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் விஜய் ஒரு கட்டத்துக்கு மேலே கோவத்தின் உச்சக்கட்டம் வெறி எல்லாத்துக்கும் வருது. யோசிச்சு பார்த்து நீங்கள் அவரா இவரா அப்படி இப்படிலாம் டைலாக் கூட, ஆனால் நம்மளால தான் நடிகனாச்சே, என்னதான் நடிகனாக இருந்தாலையும் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி போட்ட போடுக்கு வேற வழி இல்லைங்க. பயவில் எல்லா உண்மையும் சொல்லிட்டு அதை பார்த்தோன்னு எனக்கு அப்செட் ஆயிடுச்சு. இப்படி தாங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் விஜய் எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுன்றது தெரியாம மல்லி சந்தோஷமா வெளியே வராங்க. அப்படி வரும்போது விஜய் சொல்றாங்க, மல்லி இதெல்லாம் உன் வேலையா அப்படி இப்படின்னு சொல்லி கத்த, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, எனக்கு எதுவும் தெரியாது நம்ம மல்லி சொல்ல, பொய் சொல்ற பொய் சொல்ற மல்லி பொய் சொல்ற நிறுத்து அப்படின்னு மாதிரி விஜய் சொல்ல, உனக்காக நான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 பண்றேன், நீ பார்க்காம இப்படி பண்றிய மல்லி, இது நல்லா இருக்கா ஆய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட விஜய் டைலாக்கா தட்டி விட ராஜேஸ்வரி ரஞ்சிதா ஒரு பக்கம் ஜாலியா கோலியா ஜிம் கானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியா இருக்காங்க. அவ்வளோதான் மல்லி சோலி முடிஞ்சு, அவ்வளோதான் முடிச்சுட்டு போங்க அப்படின்ற மாதிரி போயிட்டு இருப்பாங்க. நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பட் நடந்த ட்விஸ்ட் வேறுங்க.
என்னன்னு கேட்குறீங்களா? இருமல் கூட வருது பார்த்தீங்களா? நம்ம மல்லி வந்துட்டு வீட்டை விட்டு போகல. காரணம், விஜய் வந்து இது எல்லாமே அரவிந்த் தானே பண்ணா, நான் அவனே வர சொல்லி இதுக்கு ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுறேன், நீ உள்ளே போ, அரவிந்த் இங்கே வந்து என்ன நடந்துச்சின்னு சொல்கிற வரைக்கும் நீங்கள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ட்விஸ்ட்டை போட்டு உள்ளே போயிடுறாருங்க. இதை கேட்டு நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் என்னடா நடக்குதுங்க, இவன் என்னதான் நினச்சிட்டு இருக்கான், அனுப்பவும் மாட்டேங்கிறான், வச்சுக்கவும் மாட்டேங்கிறான், என்னதான் இவன் பிரச்சனைன்னு எனக்கும் புரியல அப்படின்ற மாதிரி ஒரு டிப்ரெஷனுக்கு, ஆழ்ந்த டிப்ரெஷனுக்கு போகிறாங்க ரெண்டு பேரும். நம்ம விஜயோ ஜாலியோ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக மல்லி அங்கே உள்ள வீட்டுக்குள்ளே போக சொல்லிட்டு கிளம்பிடுறாருங்க. இதுக்கப்புறம் வேற என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு மல்லி சீரியல்னு கேட்குறீங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ட் சீன் நடக்க போகுது அடுத்த சீனில். என்னன்னு கேட்குறீங்களா? ராஜேஸ்வரிக்கு லட்டு, ரஞ்சிதாவுக்கு புட்டு, மல்லிக்கோ ஜிலேபி, விஜய்க்கோ ஜாங்கிரி. ஒன்றுமே புரியலன்னு தானே கேட்குறீங்க. அந்த அடுத்து நடக்க போகிற ட்விஸ்ட்டும் இப்படி தாங்க இருக்கும், ஒன்றுமே புரியாத மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்களா, நேற்று என்ன நடந்துச்சுன்னா, இந்த அரவிந்த் விட்டு போகிறது, அதுக்கப்புறம் மல்லி சோறு கொண்டு போகிறது, இதுதான் முடிஞ்சிச்சு. ஆனால் இதோட புரோமோ ஒரு நாள் முன்னாடியே நமக்கு போட்டாங்க, ஓகேங்களா? சோறு திங்கிற மாதிரி. அந்த சோறு திங்கிற எபிசோடே நாளைக்கு தான் வரும். நாளைக்கு மல்லியெல்லாம் வீட்டை விட்டு போக மாட்டாங்க, அந்த பிரச்சனை இருக்காது. நாளைக்கு எபிசோட் முடிகிறப்போ அவன் காசு வாங்குவான், அந்த பிரச்சனை ஆகும், அப்படியே எபிசோட் தொடரும் போட்டுருவான் அடுத்த நாள். ஐயோ, இது கேட்டால் ஒரு நாள் முன்னாடியே எல்லா விஷயத்தையும் எங்களுக்கு சொல்லி தொலைறீங்க, ஒரே டிப்ரெஷன் ஆகுதுடா. நாளைக்கு நடக்குது இன்னைக்கு சொன்னால் பிரச்சனை இல்லைங்க நண்பர்களே, ஏதோ ஒரு மனசு ஆறுதல் படுத்திக்கலாம். நாளை மறுநாள் நடக்கிற விஷயத்தை இன்றைக்கே சொன்னால் அப்போ நாளைக்கு என்ன நடக்குன்ற அந்த எதிர்பார்ப்பும் ஆர்வம் எங்களுக்கு கூடுதில்ல. அப்படி கூடுறதுனால தானே தேவையில்லாமல் டிப்ரெஷனில் உட்கார வேண்டியதாகுது. அடுத்த நாள் இப்படியா, ஓ ஆ ஏய், என்றைக்குமே ஃப்யூச்சரை பற்றி தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. எதிர்காலம் தெரிஞ்சிச்சு வைங்களேன், முடிஞ்சிச்சுங்க. எதிர்காலம் இதுதானே ஆயிடுச்சுன்னா கடந்த காலத்தில் மாற்றவும் முடியாது, நிகழ்காலத்தில் இன்னும் பண்ண முடியாதுங்க, பதட்டத்திலே போயிடும் வாழ்க்கை. சரி, அந்த டாபிக் எதுக்கு? அடுத்து மலேசியில் என்ன நடக்குது, எது நடக்குது அப்படின்னு விஷயத்தை அடுத்த விட உங்களுடன் பகிர்ந்து கொள்வது. This is your Arul. Welcome back. Tata, see you, bye bye, ho hi hey.